பிரார்த்தனைகள் பலன் கொடுக்கின்றதா? கூட்டு பிரார்த்தனைன்னு ஒன்று நீங்கள் உங்கள் நிகழ்ச்சி உங்கள் சேனலில் போட்டுட்ருக்கீங்க, அது பலன் கொடுக்குதா? விளக்கு பூஜையெல்லாம் சொல்கிறீங்க, அது பலன் கொடுக்குதா? ஸ்தவன மஞ்சரி சச்சரிதம் படிக்க சொல்கிறீங்க, இதெல்லாம் பலன் கொடுக்குதா? அப்படின்னா பாபா அற்புதமான ஒரு அற்புதத்தை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி சரண்யா அவர்கள், ஆனால் உங்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசணும், ஒரு மிகப்பெரிய அற்புதம் உங்கள்கிட்ட சொல்லணும். ஸ்தவன மஞ்சரி என் வாழ்வில் நிகழ்த்திய அருமையான அற்புதத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னாங்க. எனக்கு பாபா வந்து எனக்கு அப்படி உதவி பண்ணுறார், இந்த அற்புதத்தை சொல்லு அவங்களுக்கு புரியுங்கிறார். சகோதரி நம்முடைய அறிவுரைப்படி 48 நாட்கள் தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படிக்கலான்னு ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய விசாக்காக, பர்மனெண்ட் விசாக்காக யூஎஸில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 47 நாட்கள் போயிடுச்சு. ஆனால் சகோதரிக்கு நம்பிக்கை மட்டும் இழக்கவே இல்லை. நம்பி ஸ்தவன மஞ்சரி ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 48வது நாள் ஒரு மெசேஜ் வருது, your visa approved, இல்லைங்களா? அதாவது 48 நாட்கள் காத்திருந்தான் கொடுப்பாரா பாபான்னு கேட்டால் இல்லை, அது நம்முடைய கர்மா பேஸ் பண்ணி பாபா வந்து அருமையாக வழங்கிட்டு இருக்கிறார் அற்புதங்களை. முதல் நாளே கிடைக்கிது, ரெண்டாவது நாள் கிடைக்கிது, அஞ்சாவது நாள் கிடைக்கிது, ஆறாவது நாள் கிடைக்கிது. இந்த மாதிரி விதவிதமாக நமக்கு அற்புதங்களை பொழிந்து கொண்டிருக்கிறார். 5 விளக்கு பூஜை செய்கிறேன்னு சொல்லும்போதே அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு. 5 விளக்கு பூஜை 5 நாள் முடிச்சிட்டோங்கும் போது 6வது நாள் அற்புதம் நடந்திருக்கு. போன எபிசோடில் சகோதரி வீணா அவர்களுக்கு எவ்வளோ அற்புதம் பண்ணார் பாருங்கள், இல்லைங்களா? அந்த பேமெண்ட் வர வேண்டிய பேமெண்டெல்லாம் வாங்கி கொடுத்தார். இதற்கெல்லாம் ஒரே காரணம், இந்த கேள்வியை கேட்ட சகோதரருக்கு நான் ஒரே விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். கூட்டு பிரார்த்தனை பலன் கொடுக்கும். எப்படி கொடுக்குன்னு கேட்டால் நம்பணும், பாபாவை நம்பணும்னு பலன் கொடுக்கும். 5 விளக்கு பூஜையும் பிரம்ம முகூர்த்த பூஜையும் பலன் கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பணும், நம்பினால் பலன் கொடுக்கும். ஸ்தவன மஞ்சரியும் சச்சரிதமும் அற்புதங்களை செய்யும், நம்பணும். உதி கலந்த தண்ணி குடிப்பேன், எனக்கு இந்த வியாதி குணமாகணும்னா சரியாகும், நிச்சயமாக சரியாகும். இது எல்லாமே வழிபாட்டில், பாபாவின் வழிபாட்டில் ஒரே ஒரு ரகசியம், அவரை நம்ப வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நமக்கு அவர் செய்வார்னு நம்பிட்டோம்னா அவர் மாதிரி செய்வதற்கு தெய்வமே கிடையாது. விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.